அன்பார்ந்த சகோதரர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். TENKASI காவல் ஆய்வாளராகிய ஆடிவலாகிய நான் உங்களுக்கு சில வேண்டுகோள். நான் ஒரு பதிவு ஏற்கனவே பதிவிட்டிருந்தேன். என்னுடைய காவல் எல்லைக்கு உட்பட்ட, அதாவது TENKASI காவல் எல்லைக்கு உட்பட்ட உதவி தேவைப்படுபவர்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து மருத்துவம் சம்மந்தப்பட்டதுனாலும் சரி, உணவு சம்மந்தப்பட்டதுனாலும் சரி, இல்லை வாகன வசதி ஏற்பாடு செய்வது சம்மந்தப்பட்டதாலும் சரி, உங்களுக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஆனால் இந்த பதிவு வந்து நிறைய ஷேர் பண்ணி செஞ்சு தமிழ்நாடு மட்டுமல்ல, வெளிநாட்டில் வாழும் நம்முடைய தமிழர்கள் நிறைய பேர் வந்து TENKASI எல்லைக்குட்பட்ட நண்பர்களை தவிர வெளியில் உள்ளவர்களும் என்கிட்ட நிறைய உதவி கேட்குறாங்க. ஆனால் என்னால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. எனவே தயவுசெய்து நண்பர்கள் என்னை மன்னிக்கவும். நிறைய பேர், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோனில் வந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறாங்க. நான் அதுக்காக வந்து இந்த பதிவை போடலை, தயவுசெய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நீங்கள் வந்து அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணி வந்து பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கும் பொழுது என்னுடைய பணியில் வந்து கொஞ்சம் தொய்வு ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் உதவி தேவை என்று ஃபோன் பண்ணும் பொழுது வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் சேர்ந்து பண்ணும் பொழுது அவங்கள யார் உதவி கேட்குறாங்க எப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி ஃபோன் வர்றதுனால பிஸியாகவே இருக்குது. உதவி அவசரமாக ஒருத்தவங்களுக்கு தேவைப்படும் பொழுது வந்து பிஸியாக இருக்கிற காரணத்தினால அவங்க வந்து ஈஸியாக என்னை கான்டாக்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுது. அதனால் தயவுசெய்து எனக்கு இனிமேலாவது இந்த பாராட்டு வாழ்த்து தயவுசெய்து ஃபோனில் யாரும் எனக்கு தெரிவிக்க வேண்டாம். என்னுடைய காவல் எல்லைக்குட்பட்ட TENKASI யில் உதவி தேவைப்படுவோர் தயவுசெய்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து என்ன மாதிரியான உங்களுக்கு உதவி தேவை அப்படிங்கிறத பதிவு செஞ்சு உங்களுடைய ஃபோன் நம்பரையும் நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நானே காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து ஏற்பாடு செய்கிறதுக்கு நான் முயற்சி எடுப்பேன். அதனால் வந்து தயவுசெய்து எனக்கு இந்த பாராட்டு வாழ்த்துக்களை வந்து தயவுசெய்து தெரிவிக்காமல் என்ன உதவின்றது மட்டும் தெரிவித்தால் நான் உடனடியாக அந்த உதவியை உங்களுக்கு செய்வதற்கு வந்து நான் முயற்சி எடுப்பேன். அதனால் என்னை மன்னிக்கவும் இந்த பதிவை போட்டதுக்கு. ஏன்னா பாராட்டு வாழ்த்துக்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி. எனக்கு இந்த இந்த என்னை பாராட்ட வேணும், என்னை வாழ்த்துக்களை தெரிவிக்கணும்னா அது உங்களுடைய உள்ளத்தில் இருந்தால் மட்டும் போதும். எனக்கு நேரடியாக தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி.